பாவனை பண்ணுங்க, அதுக்கப்புறம் நன்றி சொல்லிக்கலாம்.
முருகா
ஐயா, அவங்க பிரார்த்தனையில் கலந்துக்கிட்டவங்க எல்லாரையும்
முருகா
எல்லாருக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க. பிளெஸ்ஸிங், உங்களோட ஆசீர்வாதம்ங்கிறது ரொம்ப முக்கியம்.
முருகா
இவங்க எல்லாம் அவங்கவுங்களோட சின்ன சின்ன தேவைகளுக்காக அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாறணும், எல்லாரும் சுபிக்ஷமாக இருக்கணும்.
முரு நிச்சயமா முருகா,
அதுக்காக நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். எல்லாம் அவங்க பாவனை பண்ணுங்க, கண்களை மூடி பாவனை பண்ணுங்கள்.
நிச்சயமா முருகா போற்றி.
ஐயா உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிப்பாங்க.
முருகா முருகா. இந்த செவ்வாய்க்கிழமை நாளிலே முருகனுடைய நாளை நாமெல்லாம் அவருடைய பேரும் புகையும் பாடிக்கொண்டிருக்கின்ற நாளிலே, அதுவும் இந்த முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க, இந்த நாளிலே நாமெல்லாம் ஒரு புனிதமான இந்த திருப்புகை பாடக்கூடிய பாக்கியம் முருகன் நமக்கு தந்திருக்கிறார் என்றால் இதை விட புண்ணியம் நாம் செய்திருக்க முடியாது என்றுதான் என்னுடைய எண்ணங்கள் கூட. ஏன்னா வாழ்க்கையில் எத்தனையோ வரலாம், இருந்தாலும் இந்த காலை நேரத்திலே இவ்வளவு அடியார்கள் எழுந்து திருப்புகை கேட்க வேண்டும், பாட வேண்டும், முருகனுடைய புகையும் பாடம் கேட்க வேண்டும் என்று சொல்வது அவ்வளவு சுலபமானதல்ல. இதுக்கு ஐயாவுக்கு நான் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திபன் ஐயாவுக்கு நான் என்ன சொல்வேன்னாக்கா, அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. இவ்வளவு பேரையெல்லாம் ஒன்று திரட்டி குருட்டி கூட்டி இந்த திருப்புகை காலையிலே இந்த நேரத்திலே, அதுவும் இந்த பாராயணம் மார்கழி மாத பாராயணத்தை நம்ம மனப்பூர்வமாக ஒரு மணி நேரம் பொறுமையாக நீங்களும் இருந்திருக்கிறீர்கள் என்று நான் ஏதோ பாடியிருக்கிறேன். இதை இருந்தாலும் உங்களுடைய எல்லோருடைய ஆசீர்வாதத்தோடு தான் நான் கூட இங்கே இந்த நேரத்துல எத்தனை எங்களுக்கு உடல் நலம் எனக்கு நல்லா இருக்கிறேன், இருந்தாலும் பட்டு நான் அதை பிழையில்லாமல் ஏதோ இதை உங்கள் முன்னால பாடி இருக்கிறன்றது எனக்கு ஒரு பெருமையாகவும் இருக்கிறது. இதற்கு அடியார்களுடைய அன்பும் ஆதரவும் இருந்தால்தான் எங்களை போன்றவர்கள் எல்லாம் இதை தொடர்ந்து பாட முடியும் என்பதுதான் என்னுடைய எண்ணங்கள் கூட. எனக்கு ரொம்பவும் மகிழ்ச்சி, பெருமையாகவும் இருக்கிறது. இந்த நேரத்திலே இவ்வளோ அடியார்கள் இந்த திருப்புகழ் கேட்க வேண்டும். ஆனா இறைவன் நிச்சயமாக நமக்கு இருக்கின்ற குறை, நோய் நொடி பிணி எல்லாமே தீர்த்து வைப்பார் என்பது உண்மை, இது நிச்சயம். இந்த காலை நேரத்திலே வழிபாடு என்பது அவ்வளவு ஒரு புனிதமானது. இந்த நாள் முழுவதும் ஐயா சொல்வார்கள், நான் கூட அதை தெரியாது, நான் கூட அதை பின்பற்ற வேண்டும். என்னன்னாக்கா, இந்த காலையில் எழுந்த உடனே இந்த பிரம்ம முகத்திலே நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த திருப்புகை பாடி அந்த ஒரு 5 நிமிஷம் அதை அப்படியே மனப்பூர்வமா நினைச்சு நம்ம என் மனசையும் எண்ணத்தையும் சிதற விடாமல் ஒரு நிலைப்படுத்தி ஒன்றா இருக்குன்றது அவ்வளவு சாதாரணமே இல்லை. அது ஒரு சரியான ஒரு தருணம் நேரத்துல நம்ம ஒவ்வொரு நாளும் ஒன்று திரட்டி ஒன்றாக நம்ம அங்க பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. எனக்கு இதை இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திய நமது பார்த்திபன் அடியார் அவர்களுக்கு நான் நிச்சயமாக நான் அடியார் முறையில் நான் நன்றி கூட சொல்லணும் அவருக்கு. ஏன்னு கேளுங்க, எனக்கு நான் எங்கே தூங்கிட்டு இருந்திருப்பேன். ஆனால் அடியார் என்னை கேட்டாரு, எனக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது. இப்ப எனக்கு இந்த நாள் முழுவதும் நிறைவா இருக்கிறது, எனக்கு பெருமையாக இருக்கிறது, மகிழ்ச்சி. இறைவன் நிச்சயமாக முருகப்பெருமான் நம்மளுடைய குறைகளையும் வினைகளையும் பிணி நோய் எல்லாவற்றையும் நிச்சயமாக தீர்த்து வைப்பார். அவரவர்களுடைய வேண்டுதல் விருப்பம் எல்லாம் நிறைவேறும். இது உண்மை, சத்தியம் கூட. இது நிறைவாக நீங்கள் எல்லாம் இந்த நேரத்திலே ஒரு அமைதியாக இதை கேட்டு இன்புற்று இந்த நாள் முழுவதும் இனிய நாளாக இருக்க வேண்டும் என்று முருகப்பெருமான் நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம் முருகா.
நன்றி, வணக்கம் சாமி.
இல்லம்மா அம்மா வணக்கம்.
முருகா முருகா முருகா
எல்லாம் கண்ணை மூடி குருநாதரை நினைச்சு ஒரு 5 நிமிஷம் நன்றி உணர்வை
நன்றி ஐயா.
முருகா.
செலுத்தி பாவனை பண்ணுங்க. ஐயா நீங்களும் கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணிடுங்க ஐயா. குருநாதர் நினைச்சு
நிச்சயமா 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 முருகா
தொடங்குங்க.
முருகா.
முருகாசரணம். அப்படியே கண்களை மூடி இந்த கூர்ந்து கவனிங்க. அந்த ஓம்ங்கிற பிரணவம் கேட்கும் பாருங்க. இந்த ஒரு மணி நேரம் அந்த பாராயணத்துக்கு அப்புறம் அது நல்லா தெளிவாக கேட்குது. அதனால தான் நேற்று அதை உணர்ந்தேன். அதனால தான் இப்போ உங்கள்கிட்ட அதை பற்றி நான் இன்னைக்கு இந்த இவ்வளோ நேரங்களை எடுத்துக்க வேண்டிய தேவை இருக்குது. கண்களை மூடி அப்படியே கேட்டு பாருங்க, கூர்ந்து கவனிங்க. அந்த ஓம்ங்கிற பிரணவம் ரெண்டு காதுலையுமே கேட்குது. அனைவருக்கும் நன்றி. முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமி திருவடிகளே சரணம். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் துணை. ஓங்கி தாய் அருள் வேலுமயிலும் துணை. நன்றி அனைவருக்கும். அம்மா, நீர் பிரார்த்தனை யாராவது கொஞ்சம் குயிக்காக முடிச்சிடலாமா? நேரம் கடந்துடுச்சு.
நான் படிக்கவா ஐயா?
தொடங்குங்கம்மா.
ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகளின் திருவடிகளே சரணம். வள்ளிமலை ஆனந்த சுவாமிகள் துணை. பொங்கித்தாயருள் முருகா சரணம். 16 செல்வங்களை தரக்கூடிய நீர் பிரார்த்தனை. நீரின்றி அமையாத உலகு, நீரின்றி அமையாத உழவு, நீரின்றி அமையாது உணவு, நீரின்றி அமையாது உயிர். நீருக்கு நன்றி. நான் பிறப்பதற்கு முன்பும் பிறந்த பிறகும் எப்போதும் என்னுடன் பயணிக்கும் நீருக்கு நன்றி. இந்த அற்புதமான மானிட பிறவியை கொடுத்தவரே நீங்கள் தானே ஐயா, உங்களுக்கு நன்றி. என் தாயின் கருவறையில் மிகவும் அழகாக என்னை உருவாக்கியவர் நீங்கள் தானே ஐயா, உங்களுக்கு நன்றி. பிறந்தவுடன் எனக்கு முதல் உணவாகிய தாய்ப்பாலை அளித்தவரும் நீங்கள் தானே ஐயா, எப்படி ஐயா உங்களுக்கு நன்றி சொல்வது? உண்பதற்கு நல்ல உணவுகளை உருவாக்கி தந்தவரும் தானும் உணவாக இருக்கும் தங்களுக்கு நன்றி. எனக்கு தாகம் ஏற்படும் போதெல்லாம் ஒவ்வொரு கணமும் தங்களை பருகி வாழ்ந்து வந்திருக்கிறேன். உங்களுக்கு நன்றி ஐயா. தினமும் எனது உடல் தூய்மைக்கும் மட்டுமன்றி என்னுடைய உள்ள தூய்மைக்கும் காரணமாக இருக்கும் தங்களுக்கு நன்றி. உமிழ்நீரில் ஆரம்பித்து உடலில் சுரக்கும் அத்தனை சுரப்பிகளும் சரியான விகிதத்தில் சுரந்து சீரான உடல் இயக்கத்திற்கு காரணமான தங்களுக்கு நன்றி. உடலில் உள்ள எல்லா செல்களிலும் உள்ளேயும் வெளியேயும் நீக்கமற நிறைந்திருக்கும் நீருக்கு நன்றி. எனது உடலில் உள்ள ரத்தம், செல்களின் இயக்கம், செரிமானம், பாதுகாப்பு, கழிவுகளை வெளியேற்றுதல் என அனைத்திற்கும் ஆதாரமாக இருப்பவரும் நீங்களே. ஆரோக்கியத்திற்கு அடிப்படையாக இருப்பவரும் நீங்களே. உங்களுக்கு நன்றி ஐயா. என் உடலில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து செல்களையும் நீங்கள் உருவாக்கியதோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு கணமும் எனக்கு சக்தி அளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு நன்றி. என் உடலில் செல்களால் ஆக்கப்பட்ட அத்தனை உறுப்புகளும் இயங்கிக் கொண்டிருப்பதே உங்களால் தான் ஐயா. உங்களுக்கு நன்றி. உண்ணும் உணவு உள்ளே செல்வதற்கும் அது சத்தாக மாறி உறிஞ்சப்படுவதற்கும் மூல காரணமான தங்களுக்கு நன்றி ஐயா. நான் சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க உதவும் தங்களுக்கு நன்றி. நான் வாழும் இந்த உலகிற்கு அடிநாதமாக இருக்கும் தங்களுக்கு நன்றி. உடல் வெப்பநிலை சீராக இருப்பதற்கு உடலில் உள்ள முக்கிய உறுப்புகளை பாதுகாப்பாக வைத்திருக்க உதவும் தங்களுக்கு நன்றி. எனக்கு பயன்படும் தாவரம் மற்றும் மற்ற உயிரினங்கள் அனைத்திற்கும் ஆதாரமாக இருக்கும் நீராகிய தங்களுக்கு நன்றி. எனது எண்ணங்களை பிரபஞ்சத்திற்கு எடுத்து சென்று வேண்டியவற்றை கொடுக்க உதவும் நீராகிய தங்களுக்கு நன்றி. 16 வகையான செல்வங்களையும் எனக்கு அளித்திருக்கின்றீர் ஐயா. அவை அனைத்திற்கும் மூலமாக இருப்பவரும் நீங்கள் தானே ஐயா. எப்படி நான் உங்களுக்கு நன்றி சொல்வது?
நீங்கள் எனக்கு அளித்திருக்கும் அனைத்து செல்வங்களையும் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறேன். உங்களுக்கு நன்றி ஐயா. ஆகாரம் இல்லாமல் என்னால் பல நாட்கள் உயிர் வாழ்ந்திடுவேன் ஐயா. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது ஐயா. இந்த பிரபஞ்சமே இயங்காத ஐயா. தங்களுக்கு நன்றி. பிறப்பு முதல் இறப்பு வரை நான் பிறப்பதற்கு முன்பும் இறந்த பின்பும் என்னை கையில் ஏந்துபவரும் நீங்கள் தானே ஐயா. உங்களுக்கு நன்றி. எனக்கு கிடைத்த அனைத்து செல்வங்களுக்கும் நீங்களே காரணம், நீங்களே சகலமும். உங்களுக்கு நன்றி ஐயா. இந்த உண்மையை எனக்கு உணர்த்தியவரும் நீங்களே. இவ்வுண்மையை இந்த சமூகத்திற்கு உணர்த்த எனக்கு சக்தியை கொடுத்தவரும் நீங்களே தான் ஐயா. உங்களுக்கு நன்றி. என்னை சுற்றியுள்ள உறவுகள் மற்றும் மரம், செடி, கொடிகள், விலங்குகள் மற்றும் பஞ்சபூதங்களுக்கு ஆதாரமாக இருந்து என்னை ஒவ்வொரு கணமும் ஆனந்தமாக வாழ வைத்துக் கொண்டிருப்பதற்கு உள்ளம் கனிந்த நன்றிகள் ஐயா. நான் என்னை முழுமையாக நம்புகிறேன். நான் எனது கனவுகளை முழுமையாக நம்புகிறேன். எதையும் சாதிக்க முடியும் என்று நம்புகிறேன். எனது உடல் உறுதிக்கு மட்டுமல்லாமல் உள்ள உறுதிக்கும் காரணமாக இருக்கும் தங்களுக்கு நன்றி. எப்போதும் நேர்மறையான எண்ணங்கள், நேர்மறையான உணர்வுகள், நேர்மறையான செயல்கள், நேர்மறையான விளைவுகள் மட்டுமே கவர்ந்திருக்கும் நீராகிய தங்களுக்கு நன்றி. பணம் உட்பட அனைத்து செல்வங்களும் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்க உதவும் நீருக்கு நன்றி. சகலமும் நீங்களே. உங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை மனப்பூர்வமாக உள்ளன்போடு நீராகிய தங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நீரில்லாமல் நான் இல்லை, நீரில்லாமல் எதுவுமே இல்லை. நீருக்கு நன்றி, நீருக்கு நன்றி, நீருக்கு நன்றி. வேலும் மயிலும் துணை. நன்றி ஐயா.
நன்றி அம்மா. அம்மா, நீங்கள் மாலை வகுப்பில் இதை ஐயாங்கிற இடத்துல அம்மாங்கிறதையும் நீங்கள் சொல்லி பாருங்கள். பொங்கி தாயை நினச்சி கூட பிரார்த்தனை பண்ணி பாருங்கள், அது எப்படி அமையுதுன்னு பார்க்கலாம். நம்ம ஐயான்னு சொல்லும்போது நீர்ஸ்தலம் திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரரை நினச்சி தான் நம்ம ஐயாங்கிற அந்த தொகுப்பை உருவாக்கணும்.
சரிங்க,
அப்படி நீங்கள் ஐயா ஐயான்னு சொல்லும் போது, ஏன்னா அவரை சுற்றி தான் அந்த பஞ்சபூதத்துக்கான நீர் தன்மைக்கான ஸ்தலமாக அது அறியப்படுது. அதனால் அந்த சிவபெருமானை நினச்சி நம்ம ஐயான் உணர்வு வர இடத்துல அவரை நினச்சிங்க, அதுதான் மேலும் சக்தி நிலையை அது உருவாக்கும். நன்றிம்மா.
நன்றி ஐயா. அப்படியே சொல்லிடுறோம்
சரிம்மா, நன்றிங்க அம்மா.
ஐயா. ரொம்ப நன்றி ஐயா.
அந்த முருகப்பெருமானின் சக்தி விழிப்புக்கும் சாதனை முடிச்சுட்டு நிறைவு பண்ணிக்கலாம்.
படிக்கவா ஐயா?
தொடங்குங்கம்மா.
படிக்கவா? நான் படிக்கவா?
படிங்க படிங்க படிங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நான் எனது குருவின் முருகப்பெருமானின் ஆசியை வேண்டுகிறேன்.
அவை இப்போதும் எப்போதும் என்னுடன் இருக்கின்றன. எனது அனைத்து முரண்பட்ட கருத்துகளையும் எண்ணங்களையும் தூக்கி எறிந்து விட்டேன். எனது இருதயத்தில் உன்னை நிரந்தரமாக வைத்துக் கொள்ள காத்திருக்கிறேன். உன்னை பணிந்து வேண்டிக் கொள்கிறேன். என்னுள் குடிகொள்வாயாக. குளிர்ந்த மென்மையான கிரகணங்களையும் சக்திகளையும் என்னுள் செலுத்துவாயாக. ஆயக்கலைகள் 64 எனக்கு அருள். என்னை இன்பத்தில் மூழ்க வைப்பாயாக. அனைத்து தீமைகளிலிருந்தும் காப்பாயாக. அகத்திலும் புறத்திலும் நீ காட்டும் வழியினை ஏற்றுக்கொள்ளும் மனதுடன் நான் இருக்கிறேன். தெளிந்த இனிமையாக குரலையும் நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேசும் திறனை தருவாயாக. உனது தெய்வீக காட்சியினை அனுதினம் நான் காண்பதற்கு அருள் புரிவாயாக. உன்னை கண்டு உணரக்கூடிய ஆற்றலினை தருவாயாக. எப்போதும் என்னை விட்டு பிரியாது இருப்பாயாக. நீ இல்லாமல் என் வாழ்க்கை இல்லை. உனது பெருமைகளை அனைவருக்கும் கூறும் பாக்கியத்தை எனக்கு கொடுப்பாயாக. உலகத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளையும் காத்தருள்வாயாக. இதுவே எனது பிரார்த்தனையும் கோரிக்கையும் ஆகும். வேலும் மயிலும் துணை, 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 வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ.
அம்மா ரொம்ப நன்றிம்மா. அனைவருக்கும் நன்றி. ஐயாவுக்கு எல்லாரும் நன்றி சொல்லிடுங்க.
முருகா
ஐயா நன்றி ஐயா.
ஐயா தங்களுக்கு கோடான கோடி நன்றி ஐயா. தங்களின் திருப்பாதங்களே சரணம். முருகா சரணம்.
ஐயா. முருகா போற்றி.
ஐயா நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
முருகா முருகா முருகா
நன்றி ஐயா.
ஐயா நன்றி ஐயா.
ஐயா நன்றிங்க ஐயா.
முருகா நன்றி ஐயா. முருகா போற்றி.
ஐயா உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் ஐயா.
நன்றி நன்றி முருகா, நன்றி முருகா.
எல்லாருக்கும் அடுத்ததான் உங்களுக்கு அந்த பஞ்சபூத தன்மையோட நீங்க இணையணும்.
நன்றி ஐயா.
அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து நீங்க சொல்லுங்க ஐயா. கார்த்திகன் ஐயா சொல்லுங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்க. கொஞ்சம் குயிக்காக முடிச்சிடுங்க, நேரம் கடந்துடுச்சு. சரிங்க. அனைவருக்கும் நன்றி. மீண்டும் மாலை சந்திக்கிறோம். நன்றி ஐயா.
பார்த்திபன் தம்பி ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் நன்றி.
அனைவருக்கும் நன்றி ஐயா.
எல்லாருக்கும்
நன்றி.
நேரம் ரொம்ப கடந்துருச்சுமா.
அண்ணா ரொம்ப நன்றிங்க அண்ணா. அனைவருக்கும் நன்றி.
நேரம் கடந்துருச்சு. சந்திக்கலாம். நன்றி
அனைவருக்கும் நன்றி.
நன்றி.